அம்மா.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா,
கற்பகமே உடையது துணையாரம்மா நீயே.
கதியென போற்றும் என்னை கல்பாரம்மா அம்மா. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறமுடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திரும் உடையவளே.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறமுடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே.
அம்மா
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிழையிலே,
அலைகடலோரத்திலே அமைந்த மயிலையிலே
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிழையிலே, சிலை வடிவாய் திகழும் நின்றிரு கோவிலிலே,
சிலை வடிவாய் திகழும் நின் திருக்கோவிலே.
சிலை வடிவாய் நின்று உலகேழு காப்பவளே, சிலை வடிவாய் நின்று உலகேழும் காப்பவளே, செம்பவள மேனி வண்ணன் மகிழும் உமையவளே.
செம்பவள மேனி வண்ணன் மயிலும் உமையவள்.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதியென போற்றும் என்னை கண் பாரம்மா அம்மா. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா
அம்மா
அம்மா. நீரும் நிழலும் நிலம்புதையும் நெல் கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் வரும் தெருவும் வாழ்நாளில் வஞ்சம் இல்லாதவர்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரை ஆழ்நாள். செந்தாமரை மலர் வீட்டிற்கும் திருமகள் வெயிலில் வருவதற்கு நீரோடு கூடிய நிழல் நிலமெல்லாம் கட்டுக்கட்டாக நிழல் போன்ற நல்ல பெயர் புகழ் பெருமையுடன் வாழ் வாழ்வு நல்ல மக்களுடைய ஊர் வளரும் செல்வம் ஆகியவற்றை நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவருக்கு வழங்குவாள். அப்படிப்பட்ட இந்த திருச்சபையுடைய பெரியவர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், அறிஞர்கள், அரசு ஊழியர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்கள் ஆகிய அனைவருக்கும் இந்த சிறியவனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒன்றை நினைக்கிற ஒளிந்து விட்டாக ஒன்றை அதுவரை வந்தேதும் ஒன்றை இணையாத முன்வந்த நெருப்பில் இருக்கும் இடையாள வீசல் செயல். ஒரு செயலை நினைத்து நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நினைத்த செயலே கைகூடி வருதல் உண்டு, மாறாக தோன்றி நினையாத செயல் தானே அதுவாக விற்றலும் உண்டு. அனைத்தும் இணையான ஈசன் செயல் என்னால் ஒன்று போல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது, அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது ஒரு கனவாகவே இருந்தாலும் என்னை இந்த மேடையில நிறுத்தி அழகு பார்க்கும் தங்களெல்லாம் ஈசனாகவும் கடவுளாக நினைந்து அடியனை ஏற்று தாங்கி நடந்து கொண்ட ஒரு கதாபாத்திரத்தில் பிழை இருந்தால் அடியனை மன்னித்து ஆசி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என் கலைப்பணி தொடர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம். என்னை இந்த கிராமத்துக்கு வரவழைத்த இந்த நாடகத்துறை அமைப்பாளர் அருமையானவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்து நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. அருமையான ஒளிபெருக்கி ஸ்ரீ வெங்கடேஸ்வர ஆடியோஸ் நிறுவனத்தாருக்கும் அதை பணிபுரியக்கூடிய அத்தனை அன்பு சார்ந்து உறவுகளுக்கும் என் சார்பாகவும் சார்ந்து நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் உணவை வாரி வழங்கிய அன்போடு உள்ளன்போடு வருகிய தாய்மார்களுக்கும் குடும்பத்தார்கள் அனைவருக்கும் விழாக்குழு அனைவருக்கும் என் சார்பும் சார்ந்து நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் இந்த கிராமத்தில் உள்ள பெரியவர்கள், தாய்மார்கள், முக்கியமாக இளைஞர்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா,
அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
இனி ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் அச்சம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
அடிமையில் உடம்பில் லட்சம் எதற்கு, இனம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் அச்சம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலையை குடிசை கட்டி,
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி,
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலையை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயரும் இட்டாள்.
பொன்னான உலகென்று பெயருமிட்டார்.
இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும்.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா,
ஒரு நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு.
உண்டு உண்டு எண்ணி நீயும் காலையடு, உன்னை உன்னை விட்டால் பூமிக்கு கவலை எது?
உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து,
ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோழி நிமித்து,
அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து.
நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா.
நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல நின்று ஓடு ராஜா. லிங்கம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. ஓ ஓஹோ ஓ. நாதர் கூறிய போல் நாம வேடுவனாக மாறி இந்த வனத்திற்கு வந்து விட்டோம். இந்த அடர்ந்த வனத்திற்கு பொழுது வழியாகப்பட்டவள் இங்குதான் உலாவிக் கொண்டிருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. இந்த அடர்ந்த வனத்திற்கு பொழுது ஆட்கள் நடமாட்டம் சத்தம் எதுவும் ஓசை வருகிறதா என்று ஒத்து நோக்குவோம். சத்தம் ஓசை எது வருகிறதா? ஆளுளும் சோ ஆளுளும் சோ ஆளுளும் சோ என்று ஆயிரிட்டுக் கொண்டிருக்கள். இந்த குரலுக்கு சொந்தக்காரி யாராக இருக்க வேண்டுமாக? வள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். ஹலோ ஹலோ ஆளோடு என்று குரல் காட்டி இந்த அரும்புணத்தே சேலோடு கண்ணை திணை மீது வைத்த சிங்காரிரனை இவளல்லவா இதயராணி, இவளல்லவா இதயராணி, இதயத்தை கவர்ந்திட்ட இதயத்தை கவர்ந்திட்ட அழகுள்ள மேனி, இதயத்தை கவர்ந்திட்ட அழகுள்ள மேனி, இவளல்லவா இதயராணி.
தவமே உள் புனித பணிதையில் கண்டே, தவமே உள் புனித பணிதையில் கண்டேன். சதிபதியாகிட நான் எண்ணம் கொண்டேன், சதிபதியாகிட நான் எண்ணம் கொண்டேன். இவள் அல்லவா இதயராணி, இதயத்தை கவர்ந்திட்ட அழகுள்ள மேனி, இதயத்தை கவர்ந்திட்ட
அழகுள்ள மேனி
இவள் அல்லவா இதயராணி. துடிக்குதல் கரங்கள் அணைக்கிற வேளை தடுக்குது உள்ளம் மறக்காதே நாளும். துடிக்குதல் கரங்கள் அணைக்கிற வேளை தடுக்குது உள்ளம் மறக்காதே நாளும். சிறப்புடன் வாழும் பொற்காலமோ இருக்கு, சிறப்புடன் வாழும் பொற்காலமோ இருக்கு. சீக்கிரம் அழகே பார்ப்பதே கணக்கு, சீக்கிரம் அழகே பார்ப்பதே கணக்கு. இவள் அல்லவா இதயராணி, இதயத்தை கவர்ந்திட்ட இதயத்தை கவர்ந்திட்ட அழகுள்ள மேனி, இவள் அல்லவா இதயராணி. ராணி ராணி ராணி
ஆ மொத்தம் இதுல என்ன
இவள் அல்லவா இதய ராணி.
ராணியை அதிகமா சதிக்கிறதுனால அந்த பாட்டு எடுத்திருக்கீங்க.
என் மனசுக்கு நிகரான ஒரு ராணியை வர்ணிச்சிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ன?
சரி சரி சரி.
இங்கு துளிக்கு தோடுடைய நதிகளை பார்க்கின்ற பொழுது, பொறுத்துக் கொள்ளக்கூடிய எண்ணங்களை பார்க்கின்ற பொழுது, இங்க இருக்கக்கூடிய மதக்கொத்தி பறவைகள் எல்லாம் மதத்தை கொத்தி துளையிட்டு பொழுது என் உள்ளத்தை கொத்தி துளையிட்டுக் கொண்டிருக்கிறது. அண்ணன் இடத்திலே அதி விரைவாக சென்று காதோரமாக ரகசியமாக சொல்ல வேண்டும் என்று பார்த்தால் உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்
ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்
ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிடாதே.
வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே, பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே. உனக்கு மட்டும்
உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிடாதே.
மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன். மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன். கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன், கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன். காலம் வரும் வந்தவுடன் உனக்கும் கூறுவேன்.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த
ரகசியத்தை ஒருவருக்கோ சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. இந்த மனிதனுடைய மனநிலைமை பாத்தீங்க அப்படின்னா மூன்று இடங்களுக்கு போன பிறகுதான் அந்த உணர்வுடைய தன்மை வருமா. எந்த இடம் அந்த மூன்று இடம் அப்படின்னா, ஒன்று பார்த்தோம் அப்படின்னா மருத்துவமனை, இன்னொன்று எங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிறைச்சாலை, ஏதோ அக்யூஸ்டா அப்படி என்னங்க தவறு பண்ணீங்க? அவர் நல்ல மனுஷங்க, வெள்ளை சட்டை போட்டிருக்கிறாருங்க, அவர் தப்பு பண்ண அப்படியா?
தூக்கு தூக்கு கைதியாவே.
இன்னொன்று எங்க பார்த்தோம் அப்படின்னா அதான் மயானம் என்று சொல்லக்கூடிய இடுகாடு. இந்த மூன்று இடங்களுக்கு போன பிறகுதான் அந்த மனிதனுடைய மனதில் பார்த்தீங்க அப்படின்னா உணர்வு தன்மை வருமா. எப்படி எப்படி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பரபரப்பான உலகத்துல அவசரமான உலகத்துல வேகமா எந்திரிச்சு எதுக்காக ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கிற நோக்கத்தோட ஓடிட்டு இருக்க நாம தன்னுடைய உடல்நிலை கவனிக்க மறந்துடும். இந்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நாகரிகமான காலத்துல எல்லார் வீட்லயுமே வாகனங்கள் இருக்குது. ரெண்டு நாலு பேருக்கு ஒரு வீட்டுல நாலு ஆம்பளை பசங்க இருக்காங்க, நாலு ஆம்பளை பசங்களுக்கு ஒரு வண்டி, எப்படியோ லோனு வேணா போடாத ஒரு வண்டி வாங்கி போடுறோம். ஆனா அந்த வாகனத்தை ஓட்டும் போது நம்ம சரியான முறையில பயன்படுத்துறோமா ஓட்டுறோமா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. தயவு செஞ்சு எல்லா பெரியவரும் தான் இருக்கிறீங்க. வீட்டுல இருக்கிற சின்ன பசங்களும் சரி பிள்ளைங்க பொண்ணுங்களும் சரி வாகனங்களை ஓட்டுறாங்க, அது வரவேற்க வேண்டிய விஷயம் தான். ஆனா சரியா ஓட்டுறாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. தயவு செஞ்சு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்ட்டையும் சரி பொண்ணுங்கள்ட்டையும் சரி தயவு செஞ்சு சொல்லி வச்சீங்கன்னா மித வேகம் மிக நன்று அப்படிங்கிறது போல. ஏன்னா உயிர் போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கல வாங்க முடியாது. நமக்கு இன்னும் ஒரு லட்சம் ரூபாய் போட்டோம்னா ஒரு வண்டி வாங்கி போடலாம், இன்னும் பத்து லட்ச ரூபாய் போட்டா இந்த உயிரை வாங்க முடியாது. ஏன்னா அதுகளை சொல்லி தவறு கிடையாது. வண்டியில ஏறி உட்காந்துட்டாங்க அப்படின்னா இளம் கண்டு பயம் முடியாது அப்படிங்கிற போல ஆகாயத்துல பிறக்கிற மாதிரி ஒரு தோணும். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், வாகனங்கள்ல போறவங்க தயவு செஞ்சு அது இரண்டு சக்கர வாகனமா இருக்கட்டும் இல்ல நான்கு சக்கர வாகனமா இருக்கட்டும், தயவு செஞ்சு வாகனம் போக கொஞ்சம் கவனமா போங்க, மெதுவா போங்க. நமக்கு பின்னாடி வரக்கூடிய வாகனங்கள் எப்படி வரும், என்ன திசையில வரும், என்ன வேகத்துல வந்துட்டு இருக்காங்கன்னு நம்மளால கணிக்க முடியாது. அதனால நாம போற பாதையில நம்ம சரியா போகணும். தயவு செஞ்சு வாகனங்கள் போறவங்க கைபேசி பேசிட்டு போகாதீங்க, பாதுகாப்பு கவசத்தை அணிவிச்சிட்டு போங்க அப்படிங்கிறது. ஏன்னா அந்த மனிதன் பாத்தீங்க அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு விபத்து ஆகி போயிடுச்சு வச்சுக்கல, எங்க கொண்டு போவாங்க அப்படின்னா மருத்துவமனைக்கு கொண்டு போவாங்க. மருத்துவமனை பாத்தீங்கன்னா மருத்துவர்லாம் பரிசீலனை பார்த்த பிறகு மருத்துவர் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களால முடிஞ்ச வரையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், இதுக்கு மேல எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி கையை விரிச்சிருவாங்க. நாம அவர்கிட்ட என்ன தெரியுமா கேட்போம், எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஆளா இருந்தா மட்டும் போதும், உயிரை காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். என்ன காரணம் அப்படின்னா பணத்தை எந்த வழியில எப்படி வேணாலும் சம்பாதிச்சு விடலாம், ஆனா உயிர் போயிடுச்சு அப்படின்னு சம்பாதிக்க முடியாது. இது எங்க தோணும் அப்படின்னா மருத்துவமனையில படுக்கையில படுத்திருக்கிற பொழுது பணத்தெல்லாம் மருத்துவமனையில கொண்டு செலவழிச்சிருக்கும் பொழுதுதான் தோணும், இன்னும் கொஞ்ச நாள் பேசாம பொறுமையா இருந்திருக்கலாம், இல்ல நமக்கு உள்ளுக்கு தேவையான சத்தான உணவுப் பொருளை வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற உணர்வு தன்மைங்கிற பணத்தை விரயமா செலவு பண்ணுகிற பொழுதுதான் இந்த உணவு தன்மை வருமா. இந்த இரண்டாவது இடம் எங்க அப்படின்னா அந்த தவறுகள் அப்படி சரி வச்சு வச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த என்னதான் ஒரு மனுஷன் கோவமா இருக்கும்போது கொஞ்சம் பொறுமையா இருப்பா அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. அப்பதான் கோவம் இன்னும் அதிகமாகும். ஒரு மனுஷன் கோவமா இருக்கும்போது கொஞ்சம் இருப்பா அப்படின்னு சொன்னா கேட்கவே மாட்டாங்க. இது மனிதனுடைய மன மனநிலைமை. அது ஏதோ ஒரு தவறு ஆகி போச்சு, தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா காவல்துறையில கைது பண்ணிட்டு போயிருவாங்க, சிறைவாசத்துல கொண்டு வச்சிருவாங்க. ஆனா அங்க போன பிறகு பாத்தீங்க அப்படின்னா நான் ஏன்டா நம்ம இவ்வளவு பெரிய தவறை பண்ணோம், கொஞ்ச நேரம் நம்ம பொறுமையா இருந்திருந்தோம் அப்படின்னா நமக்கு இவ்வளவு பெரிய தவறை பண்ணிருக்க மாட்டோம், இங்க வந்து சிறைவாசம் அனுப்பிச்சிட்டு இருக்க மாட்டோம். ஏன்னா வெளியில இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு சுதந்திரம். தன் மனைவி மக்களோடு, குழந்தைகளோடு, நண்பர்களோடு, உறவினர்களோடு இருப்பதான் நமக்கு மிகப்பெரிய சுதந்திரம் அப்படிங்கிற உணரக்கூடிய தன்மை எங்க வரும் அப்படின்னா அந்த இடங்களுக்கு போன பிறகுதான் வருமா. இந்த மூன்றாவது ஒரு இடம் சொன்ன பாத்தீங்களா, இந்த மயானம் என்று சொல்லக்கூடிய இடுகாடு. ஏன்னா ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் பொழுது எவ்வளவு செல்வங்கள் வச்சிருக்கலாம், எத்தனை இடங்கள் வாங்கி போட்டிருக்கலாம், எவ்வளவு பெரிய மாட மாளிகைகள்லாம் கட்டியிருக்கலாம், பணம் காசு எத்தனை செல்வங்கள் சேர்த்து வச்சிருக்கலாம். ஆனா இந்த மனிதன் இறந்துட்டான் அப்படின்னா மயானத்து கொண்டு போற பொழுது சுத்தி இருக்கவன் என்ன தெரியுமா பேசுவான், எவ்வளவு பெரிய மனுஷன், எத்தனை குழந்தைகள் இருக்குது, எவ்வளவு வீடு வாசல் இருக்கு, எத்தனை பொன்பொருள் சேர்த்து வச்சிருக்கிறாரு, எவ்வளவு பெரிய மனுஷன், மக்களுக்கு எதிர் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதன். ஆனா அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை வந்து வெறும் ஆள் தானே கொண்டு போட போறோம் அப்படின்னு சொல்லி உணரக்கூடிய தன்மை எங்க வரும் அப்படின்னா அந்த மயானம் சொல்லக்கூடிய இடுகாட்டில் தான் சுத்தி இருந்து பேசக்கூடிய ஒரு தன்மை வரும். ஆனா அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டு வச்சுக்கல, எதை ஏன் இடத்தை நீ வளைச்சு போட்டுக்கிட்ட, ஏ உன்னை என்ன உண்டுல நாக்கிற பாரு அப்படிங்கிற மனநிலை எங்க வரும், அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்துட்டு அப்படின்னு வரும். ஏன்னா மனம் ஒரு குரங்கு அப்படிங்கிற போல இந்த மனிதனுடைய மனநிலை பாத்தீங்க அப்படின்னா மாறிக்கொண்டே இருக்கும். ஆனா யாருக்கு எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இருக்க போறது இந்த கொஞ்ச காலம் தான். அதான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம மாநிலத்துக்கு பக்கத்து மாநிலக்கூடிய கேரள மாநிலத்தை பாத்தீங்க அப்படின்னா வயநாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பக்கத்துல மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு இப்ப சமீபத்தில் நடந்தது. எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்போம். மூன்று கிராமங்கள் தரைமட்டம் ஆயிருச்சு. அதுல இருந்து வெளியில வந்தவங்க தான் கொஞ்சம் உயிர் பிழைச்சிருக்காங்களே தவிர, ஏன்னா அன்னைக்கு நடுநிசியாச்சு, இரவு நேரம், நல்லா அயர்ந்து தூங்கக்கூடிய நேரம், காலையில எந்திரிச்சு நிறைய பேர் என்ன வேலைக்கு போகலாம், என்ன ஏதோ ஒரு சிந்தனையில ப- படுத்திருப்பாங்க. ஆனா யாருக்கு எப்ப என்ன நடக்குங்க தெரியாது. பாத்தீங்களா, மூன்று கிராமங்கள் தரைமட்டமாயிருச்சு. ஒரு வீடு இருக்கக்கூடிய இருந்த கிராமம் இருந்ததுக்கு உண்டான அடையாளமே தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு. ஏன்னா இயற்கை நினைச்சிருச்சு அப்படின்னா நம்மளே இவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்கோம், நான் எனக்கு அவ்வளவு தெரியும் இவ்வளவு தெரியும் என்னால இவ்வளவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதை பேசுவோம். ஏன் அப்படின்னா அதுக்கு பணம் இருக்குதுங்கிற ஒரு தைரியத்துல நம்ம பேசுவோம். ஆனா இயற்கை நினைச்சிருச்சுன்னு வச்சுங்களே, ஒரு நொடி பொழுதுதான் நம்மளாம் பஸ்மம் ஆயிரும் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஆனா அதை ஏற்றுக்கிறதுக்கு மனசு வந்து நம்ம மனிதனுக்கு வர மாட்டேங்குது. அதனால யாருக்கு எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறதே தெரியாது. இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச காலகட்டத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை மட்டுமே பரிமாறி கொண்டு உள்ளுணர்வோடு என்பதை தெரிவித்துக் கொண்டு, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டுல நம்ம வீட்டுல எல்லாரும் வீட்லயுமே பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறாங்க, கூட பிறந்தவங்களும் பொம்பளை பிள்ளைகளா இருக்காங்க. அப்படி பொம்பளை பிள்ளைகளுக்கு நம்ம நல்ல ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுப்பதை காட்டிலும் அவங்களும் சொல்லிக் கொடுத்துதான் இருக்கிறோம். ஆனா வீட்டுல இருக்கிற ஆம்பளை பசங்களுக்கு தயவு செஞ்சு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. மத்த பெண்களை சகோதரி மாதிரி நினைச்சுக்கிட்டு அப்படி பாது ஒரு பெண்ணு கூட போறாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கணும். எதுக்காக அதை சொல்றேன் அப்படின்னா, மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு, அது எப்படி சொல்றது என்றது தெரியல, நான் படிக்கக்கூடிய ஒரு மாணவி மருத்துவராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அது படிச்சிருக்கும் பொழுது அதுக்கு பணியாற்றக்கூடிய சூழல் எல்லாருக்குமே உண்டு. கொஞ்ச நேரம் வேலை பார்த்துருக்கும் கொஞ்சம் அசதியில போய் படுத்திருக்க நேரத்துல இவ்வளவு என்ன ஒரு கொடுமையான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட பிறந்தது ஒரு பொண்ணு தான், அவங்க பெற்றெடுத்தது ஒரு பொண்ணு தான். ஆனா அப்படி அந்த அளவுக்கு ஒரு சித்திரவதை பண்ணி அழிச்சு அந்த பொண்ணை சாகக்கூடிய அளவுக்கு என்னதான் ஒரு மனுஷ ஜென்மமா இல்ல என்ன மிருக ஜென்மமா எனக்கு தெரியல. அதை பாக்குற பொழுது எங்கேயோ ஒரு திசையில இருக்குது, யாருக்கோ ஒரு வழி. ஆனா அதை நம்ம பாக்குற பொழுது தான் வீட்டுல நடந்த மாதிரி ஒரு உணர்வு யார் ஒரு மகனுக்கு எந்த ஒரு மனிதனுக்கு வருகிறதோ அவன் தான் எந்த ஒரு தவறையும் பண்ண மாட்டான் என்பதை அன்பு தயவு செய்து அதை ஒரு நினைச்சு பாருங்க. வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு முதல் நல்ல ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுங்க என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு.
கல்லால் இதயம் வைத்து கடும் விஷத்தால் கள்ளமைத்து கணக்கில்லா பொய்களுக்கு காரணமாய் நாக்கமைத்து கள்ள உருவம் வைத்து கண்ணுக்கோள் கை அமைத்து நல்லவறிந்தே சிலரை உலகம் நடமாட விட்டதையா. காதலுக்கு நான்கு கண்கள், கள்வனுக்கு இரண்டு கண்கள், காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காதலுக்கு நான்கு கண்கள், கள்வனுக்கு இரண்டு கண்கள்,
காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காதலுக்கு நாலு கண்கள்.
வேதம் இல்லை என்பார் வேதாந்தம் பேசிடுவார்.
வேதோ இல்லை என்பார் வேதாந்தம் பேசிடுவார்.
வேதம் இல்லை என்பார் வேதாந்தம் பேசிடுவார். பெற்றவளை தாய் என்பார் மற்றவரை பேய் என்பார். பெற்றவளை தாய் என்பார் மற்றவரை பேய் என்பார். காதல் அறம் என்பார் கற்பின் விலை என்னவென்பார்.
காதல் அறம் என்பார்
கற்பின் விலை என்னவென்பார். கண்மூடி மாந்தரிதை கடைசி வரை அறிவதில்லை. காதலுக்கு நான்கு கண்கள், கள்வனுக்கு இரண்டு கண்கள், காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காதலுக்கு நான்கு கண்கள். நீதியின் எதிரிகளாய் நிலை மாறி திரிபவர்கள். நீதியின் எதிரிகளாய் நிலை மாறி திரிபவர்கள். பாதையில் நடப்பதில்லை பரமனையும் மதிப்பதில்லை.
பாதையில் நடப்பதில்லை பரமனையும் மதிப்பதில்லை.
பாதகம் கொஞ்சம் இல்லை பண்பும் இல்லை முறையும் இல்லை.
பாதகம் கொஞ்சமில்லை, பண்புமில்லை முறையும் இல்லை, பேதை பெண்கள் இதை பெரும்பாலும் உணர்வதில்லை. காதலுக்கு கள்வனுக்கு இரண்டு கண்கள், காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை, காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை, காதலுக்கு நான்கு கண்கள்.
நாலு கண்கள்,